இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, Ashish 32,000 ஆரம்ப முதலீட்டில் ஒரு புத்தக கடையை திறந்தார். முதல் ஆண்டில் அவருக்கு 5% இழப்பு ஏற்பட்டது. இருப்பினும் இரண்டாவது ஆண்டில் அவர் 10% லாபம் ஈட்டினார். மூன்றாவது ஆண்டில் 12 1/2% அந்த லாபம் உயர்ந்தது. 3 வருடங்கள் முழுவதும் அவரது நிகர லாபத்தை கணக்கிடுக. இந்த கணக்கில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவருக்கு 5% நட்டம் ஏற்பட்டது. ஸோ அவருடைய தொகையானது 100 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதில் 5 ரூபாயை அவர் இழக்கிறாரு. ஸோ மீதி அவர்கிட்ட இருக்கிறது 95%, அதாவது 95 ரூபாய் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் 10% லாபம் ஈட்டினார். ஒருவேளை அவருடைய தொகை 100 ரூபாய் அப்படின்னா 10 ரூபாய் அவருக்கு லாபம் கிடைச்சிருக்கும். ஸோ 110% அது மாறி இருக்கும். மூன்றாவது ஆண்டில் 12 1/2%. முதல்ல நாம் 12 1/2ங்கிற கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றிப்போம். அப்போ இங்கே 12 2 24, 24ஓட 1 கூட்டுனா 25. ஸோ 25/2 அப்படின்னு நான் இதை மாற்றிக்கிறேன். இப்போ ஒருவேளை அவருடைய தொகை 100 ரூபாயாக இருந்தால் இப்போ 25/2 அதிகரிக்கும். இதையும் நான் குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கிறேன். 100ஆல் 2 பெருக்குனா 200, 200ஓட 25 கூட்டுனா 225/2%. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், அவருடைய ஆரம்ப முதலீடு எவ்வளோ, 32,000 ரூபாய். இதில் 95% முதல்ல மாறுது, அடுத்தது 110% மாறுது, அடுத்தது 225/2% இது மாறுது. இப்போ இதுக்கு நம்ம கணக்கு போடணும். ஃபஸ்ட்டு இங்கே உள்ள ஜீரோவுக்கு இங்கே உள்ள ஜீரோவை அடிச்சிடலாம். இங்கே உள்ள ஜீரோவுக்கு இங்கே உள்ள ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை நாம் அடிச்சிடலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய ரெண்டால் இங்கே இருக்கக்கூடிய 32 அடிக்கிறேன். 16 2 32. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், 25வது வாய்ப்பாடால் இங்கே உள்ள ரெண்டுத்தையும் நம்ம அடிக்கலாம். இங்கே 9 25 225, இங்கே 4 25 100.
இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே இருக்கக்கூடிய 4ஆல் இங்கே இருக்கக்கூடிய 16 அடிக்கலாம். அடித்தா 4 வாட்டி வரும். ஸோ இப்போ நம்மக்கிட்ட மீதி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 இருக்குது, ஒரு 95 இருக்குது, ஒரு 11 இருக்குது, ஒரு 9 இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே உள்ள 4ஐயும் இங்கே உள்ள 95ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா 380 கிடைக்கும். அடுத்தது இங்கே உள்ள 11ஐயும் இங்கே உள்ள 9ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா 99 கிடைக்கும். 380ஐயும் 99ஐயும் இப்போ நம்ம பெருக்கணும். பெருக்குனா 37,620 கிடைக்கும். ஏற்கனவே அவருடைய தொகை எவ்வளவு? 32,000 ரூபாய். இப்போ அந்த 32,000 ரூபாய் அப்படிங்கிற தொகை தான் இங்கே 37,620 ரூபாயாக மாறி இருக்கு. ஸோ நம்ம லாபத்தை மட்டும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 37,620லேருந்து 32,000 ரூபாயை நம்ம கழிக்கணும். கழிச்சா 5,620 ரூபாய் கிடைக்கும். இதுதான் 3 வருடங்கள் முழுவதும் அவருக்கு கிடைத்த நிகர லாபம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.